இந்த சின்ன பசங்க என்ன சேர்ந்து ஒரு மந்திர புக்கை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் ஒரு துணி மாதிரி இருக்கிற மான்ஸ்டரை பற்றி போட்டிருக்கு. அந்த சின்ன பசங்களாம் அந்த மான்ஸ்டரை எப்படியாவது பிடிக்கணும்னு சொல்லி ஒரு துணியில் நூல் கட்டி அந்த மான்ஸ்டரோட உருவம் மாதிரி செஞ்சு அதை காத்தாடி மாதிரி பறக்க விடுறாங்க. அந்த மான்ஸ்டரும் அது தூரத்துல இருந்து பார்த்து தனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிருச்சுன்னு சொல்லி பக்கத்தில் வருது. அந்த மான்ஸ்டர் அந்த துணிக்கு பக்கத்தில் வந்ததும் அங்கேருந்து ஒரு பையன் அந்த மான்ஸ்டருக்கு அந்த துணிக்கு இடையில முடிச்சு மாதிரி ஏதோ போட்டு விட்டுறான். அந்த மான்ஸ்டரும் தன்னை பிடிக்க தான் பார்க்குறாங்கன்னு சொல்லி அந்த முடிச்சுலேன்ட்டு சீக்கிரமாக வெளியில் வந்து அந்த பையனை துரத்த ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த மான்ஸ்டரும் அந்த பையனை அப்படியே சுற்றிக்கிட்டு அப்படியே பறக்க ஆரம்பிக்குது. இதை பார்த்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அவனை காப்பாற்றுறதுக்காக அவனோட காலை பிடிக்கிறாங்க. ஆனால் அந்த மான்ஸ்டர் அவங்களையும் தூக்கிட்டு அசால்ட்டாக பறந்து போகுது. இது கீழே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ரெண்டு பொண்ணுங்களும் அந்த மான்ஸ்டரோட வீக்னஸ் புரிஞ்சுக்கிட்டு ஆளுக்கு கையில் ரெண்டு பெயிண்ட் கண்ணை கொண்டு வராங்க. அந்த பெயிண்ட் கண்ணால் அந்த மான்ஸ்டரையும் ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மான்ஸ்டருக்கு வெள்ளையாக இருக்கிறது தான் பிடிக்கும் போல. அதுக்கு மேலே பெயிண்ட் பட்டதும் அதுக்கு சுத்தமாக பிடிக்காம அவங்கக்கிட்டே வந்து சரண்டர் ஆகிடுது. அந்த பசங்களாம் அந்த மான்ஸ்டரை அந்த மந்திர புக்குக்குள்ளேயே அடைச்சிடுறாங்க.